Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபிச்சந்தர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் இரவு ஒரு மணி வரை விவாதம் நடந்து வாக்கெடுப்பு நடந்திருக்குது. வகுப்பு திருத்த மசோதா ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு பயனளிக்கக்கூடியது. வகுப்பு கொடுக்கக்கூடிய சொத்து அந்த வீட்டில் பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு அந்த சொத்தை கொடுத்து விட்டு தான் இங்கே ஒப்படைக்க வேண்டும் அப்படின்றலாம் ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. அது பெண்களுக்கு நலம் பயக்கக்கூடியது, இஸ்லாமிய பெண்களுக்கு அப்படின்றாங்க. ஒரு நல்ல விஷயம் தானே, ஒரு ஏழை எளிய மக்கள் பயனடையக்கூடிய அந்த திருத்தம் கொண்டு வருவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தானே. ஏன் இதற்கு இவ்வளோ எதிர்ப்பு எழுகிறது?
நள்ளிரவில் சுதந்திரம் வாங்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நள்ளிரவில் சுதந்திரம் வாங்கிய மாதிரி அதே நள்ளிரவில் இந்த சுதந்திரம் இன்றைக்கு குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அடிப்படை ஜனநாயகம் பாதாளத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. முதலாவது இதனுடைய புரிதல் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஏதோ வக்பு அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கானது, இஸ்லாமியர்கள் அதை வைத்து ஒரு தனி ராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்ங்கிற ஒரு மாய தோற்றம் உருவாகி இருக்கு. அடிப்படையில் என்னென்னா, ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு காலகட்டங்களில் டெல்லி சுல்தான் இருந்தவர் சம்சுதீன் கோர்ங்கிறவர் தான் முதல் முதலில் ஒரு ஜும்மா மசூதிக்கு ஒரு இரண்டு கிராமங்களை தானமாக கொடுத்தார். அது எதுக்குன்னா கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. அது அப்படியே வழி வழியாக வந்தது. நிறைய இஸ்லாமியர்கள் வந்து தங்களுக்கு தேவைக்கு மேல் இருக்கிற சொத்துக்களை தானமாக கொடுப்பது என்பது தான் அதனுடைய வரைமுறை. வக்பு என்றால் தானம் என்று பொருள். இது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்களில் முதல் இந்திய சுதந்திர போர் காலகட்டங்களிலேயே பிரிட்டிஷார் வந்து பல இஸ்லாமிய சொத்துக்களை, குயின்ஸ் கார்டன் போன்ற இஸ்லாமிய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடினார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி காலத்தில் பிரிட்டிஷார் இருந்தபோது இதே சட்டத்தை வக்பு சொத்துக்களை எல்லாம் அரசுடைமையாக்குதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக எழுந்தது. அன்றைக்கு இருந்த எதிர்ப்பின் காரணமாக அது வந்து நீர்த்து போச்சு. அதற்கு பிறகு மவுண்ட் பேட்டன் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கலாம் என்று தீர்மானித்த பிறகு இங்கே எல்லாமே ஒரு நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஒரு நெறிமுறை உருவாக்கப்பட்டது. என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற இந்து மத கோயில்கள் எல்லாம் எப்படி கட்டப்பட்டதுன்னா, மன்னர்கள் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து கட்டப்பட்டது இந்து திருக்கோயில்கள். அந்த கோயில்கள் எல்லாம் அதையெல்லாம் அப்படியே அரசு எடுத்துக்கொள்வது. ரெண்டாவது, இஸ்லாமியர்கள் இந்த வக்பு தானமாக கொடுக்கப்பட்ட நிலத்தை வக்பு என்கிற அந்த துறையின் கீழ் இஸ்லாமியர்கள் நிர்வகிப்பது அப்படிங்கிறது.
மூன்றாவது கிறித்தவர்கள். கிறித்தவர்களுடைய ஆலயங்கள் அங்கிருந்த மிஷினரிகளால் எழுப்பப்பட்டு அது கிறித்தவர்கள் நிர்வாகத்திற்கு உட்பட்டது அப்படிங்கிறதான் பிரிச்சுது. இன்றைக்கும் வக்புங்கிறது அரசுக்கு உட்பட்டதானே ஒழிய அது ஒரு தனி ராஜ்யம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குகளில் வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்தார்கள். அதில் எப்படி எப்படியெல்லாம் அதை நிர்வகிக்க வேண்டும், எப்படி வந்து அதை அதிகாரம் அளிக்க வேண்டும், எப்படி அதை திறன் மேம்பாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கோணத்தில் அந்த வக்பு திருத்த சட்டம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எதிர்ப்பே இல்லாமல் அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் சில திருத்தங்கள், ஏன்னா ஒவ்வொரு சட்ட திருத்தங்களும் அக்கார்டிங் டு our population எஸ்டாப்ளிஷ்காக திருத்தப்படும். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் திருத்தப்பட்ட வக்பு திருத்த சட்டங்களும் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் அது நடைமுறையில் இருக்கிறது. அப்ப இப்ப இவர்கள் அவசர அவசரமாக இந்த வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான காரணிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராய வேண்டியது இருக்கு. என்னன்னா, கடந்த பதினோரு ஆண்டுகளாக R S S அலுவலகத்திற்கே செல்லாத மோடி சமீபமாக அங்கே போய் mohanbagath R S S அலுவலகத்தை பார்த்து sarvakar க்கு மாலையிட்டுட்டு வந்ததுக்கு பிறகுதான் இந்த சட்டம் நள்ளிரவில் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இது யாரை வைத்து இந்த சட்டத்தை அமுல்படுத்துறாங்க அப்படின்னா, கிரண் ரிஜிஜுங்கிற ஒரு அவர் ஒரு புத்திஸ்ட், ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர். ஜெகதாம்பிகா பால் அப்படிங்கிறவங்க தலைமையில் ஒரு கூட்டு குழு ஏற்படுத்தி சாதக பாதகங்களை ஆராய்ந்து அதில் உவைசி போன்றவர்களும் அதில் அங்கத்தினராக இருக்காங்க. அப்போ உவைசி போன்றவர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் நிராகரித்து விட்டு, அவர்கள் எவ்வளவோ கருத்துக்கள் அதில் சொல்லியிருக்காங்க, அதையெல்லாம் நிராகரித்து விட்டு இன்னைக்கு வலுக்கட்டாயமா பெரும்பான்மை இருக்குது அப்படிங்கிறதுனால இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பற்றி இன்னைக்கு அவங்க அமல்படுத்தியிருக்கிறாங்க. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் எதிராக இருக்கு. அப்ப எதிர்நிலையில் இருக்கிற வாக்குகளை பற்றி அவர்கள் கவலைப்படவே இல்லை. அப்ப அந்த இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர்ல வாக்களிச்சாங்க இல்லையா, அதுல எத்தனை இஸ்லாமியர்கள் இருந்தார்கள்? இது இஸ்லாமியர்களை திருத்தச் சட்டம், வக்பு திருத்தச் சட்டம். அந்த ஆதரவளித்தவர்கள் எத்தனை இஸ்லாமியர்கள் இருந்தார்கள்னு கணக்கை பார்க்கல, அப்படி ஒரு கணக்கு இருக்கிறதாகவும் இல்லை. ஆக இந்த வக்பு திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுடைய வரலாற்று தடயங்களை அழிப்பது, அவர்களுடைய உடைமைகளை பறித்து கொண்டு நிராதரவா நிற்கப்பட்டு அவர்களை வரலாற்றிலேயே இவர்கள் இல்லை அல்லது இந்திய சுதந்திர போரில் இவர்கள் பங்கு இல்லைங்கிற அந்த வரலாற்று தடயங்களை அழிக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கமா இருக்கு. இதை நம்ம எப்படி ஒரு பேராபத்தா பார்க்க முடியுது? இது வக்பு திருத்த சட்டம்ங்கிற குறுகிய பார்வையில பார்க்காம கடந்த கால வரலாறுகள் தான் நமக்கு எப்பவுமே பாடமா இருக்கும். hitlar இதை தான் செஞ்சார். யூதர்களினுடைய உடைமைகளை பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்து உடைமைகளை பறித்து அவர்களை நிராதரவாக நிற்க வைத்து ஒரு இன அழிப்பை நடத்தி முடித்தான் hitlar. mussolini யும் இதைத்தான் செய்தார், idiammeen உம் இதைத்தான் செய்தார். இன்றைக்கு வக்பு திருத்தச் சட்டம் என்கிற பெயரில் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை அரசுடைமை ஆக்குவது, பறிப்பது, அவர்களை நிராதரவாக நிற்பது, இஸ்லாமியர்களுடைய சுதந்திர போரின் வரலாற்று தடயங்களை அழித்து அவர்களை இந்தியாவின் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது அப்படிங்கிறதா இந்த திட்டத்திற்கு பின்னால் நிழலா ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு அபாயகரம் அப்படின்னு தான் நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியுது.
ஒரு சட்ட திருத்தத்தினால இப்படியெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு விக்ரஸாக போகக்கூடிய அளவுக்கு அந்த திருத்தம் இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயம் என்ன, என்ன இந்த திருத்தம் இவங்க கொண்டு வரனால ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன?
இப்ப இவங்க சொல்றது வக்பு சட்டத்திலே பெண்களுக்கு முன்னுரிமை. ஏற்கனவே வக்பு திருத்த சட்டத்துல பெண்களுக்கு அங்க உரிமை இருக்கு. இப்ப ஒரு வக்பு வாரியம்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல யார் யார் மெம்பரா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கணும், ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கணும், இரண்டு பெண்கள் இருக்கணும்னு வக்பு சட்டத்திலேயே அது இருக்கு. இவங்க ஒன்றும் புதுசா அதை கொண்டு வரல. இப்ப என்ன ஆகுதுன்னா முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வந்து இது ஏற்கனவே இருக்கிற சட்டத்துல வக்புங்கிற இந்த சொத்துக்களை நிர்வகிப்பது இஸ்லாமியர்கள் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. ஆனா இஸ்லாமிய அல்லாத உறுப்பினர்களை கொண்டு வந்து சேர்க்கும் போது அது எப்படி சரியா இருக்கும்? இப்ப சமீபத்துல பாபநாசம் கோயில்ல நர்கிஸ்கான் அப்படின்னு பெயர் கொண்ட ஒருத்தர் அறங்காவலர் குழு உறுப்பினராக இருக்கான்னு தமிழ்நாட்டில் ஒரு சர்ச்சையை கிளப்புனாங்க. பின்னாளில் அவர் பெயர் தான் நர்கிஸ்கானே ஒழிய அவர் ஒரு இந்துங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்ப ஒரு கோயிலில் நர்கிஸ்கான் எனும் பெயர் கொண்ட ஒரு இந்து இருப்பதையே அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியலையே. அப்ப இஸ்லாத்துல மட்டும் முஸ்லீம் அல்லாத இரண்டு பேரை மெம்பர்களாக்குறது எந்த விதத்தில் அது நியாயமா இருக்கும்? தமிழ்நாடு அறநிலைத்துறை ஒரு இஸ்லாமியரை போட்டா ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க முடியாது. ஆக இருக்கிற சட்டம் என்பது இஸ்லாமிய பெண்களுக்கு, இஸ்லாத்துல பொருளாதாரத்தில் நலிந்தவர்களுக்கு அந்த வக்பு என்பது நலிந்தவர்களை திறன் மேம்பாட்டின் அடிப்படையில் அல்லது அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் கொடுப்பதற்கு பெயர் தான் அந்த தானம்ங்கிறது. இன்னைக்கு எந்த ஒரு துறையிலையும் சில ஊழல்கள் இருக்கத்தான் செய்யும். நம்ம வந்து வக்பு முழுமையா தூய்மையா இருக்குன்னு நம்ம சொல்ல வரல, முட்டு கொடுக்கவும் வரல. அதில் சில குறைபாடுகள் இருக்கலாம். அந்த குறைபாடுகளை களைவதற்கான முயற்சி இருக்கணுமே தவிர அது எங்கேயோ நடக்கிற ஒரு சின்ன ஊழலை வைத்து ஒட்டுமொத்த வக்பு வாரியத்தையும் வந்து குறை சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இவர்கள் எதை செய்தாலும் அதற்கு பின்னால் ஒரு வெறுப்பு அரசியல் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. இஸ்லாமியர்கள் மேல் தொடர்ச்சியான வெறுப்பு அரசியலை நம்ம பார்க்க முடியுது. அப்படிதான் காஷ்மீரினுடைய த்ரீ செவன்டி ஆர்டிகிளை சிதைச்சாங்க. அதுக்கு பல்வேறு உத்திகளை அவங்க கையாண்டாங்க. ஜனாதிபதி ஆட்சியை அமுல்படுத்தினாங்க. ஜனாதிபதி ஆட்சி அமுல்படுத்தினதுக்கு பிறகு ஓட்டெடுப்பு நடத்துறேன்னு சொல்லி அது ஒரு அராஜகமா அந்த த்ரீ செவன்டி ஆர்டிக்கிளை அழிச்சாங்க. சிஏஏ கொண்டு வந்தாங்க. பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டினாங்க. இப்படி இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியா ஒரு அடக்குமுறைக்கு ஆளாவதைத்தான் பார்க்க முடியுதே ஒழிய இந்த வக்பு திருத்த சட்டத்தின் மூலியமா இஸ்லாமியர்களுக்கு நன்மை பயக்குதுன்னா இல்லை அப்படிங்கிறதான் கருத்தா இருக்க முடியும். இப்ப நம்ம கேட்கலாம், இப்ப இஸ்லாமிய வக்பு திருத்த சட்டம் அப்படின்னா அது வந்து இஸ்லாத்தில் இருக்கிறவர்களுக்கு பாதிப்பு, நல்லது செய்துன்னு சொல்றோம். இப்ப நம்ம என்ன கேட்கலாம்னா, இந்து மத கோயில்கள்ல இருக்கிற தங்கம் இருக்கு இல்லையா, கோல்டு, அதை எடுத்து ரிசர்வ் வங்கியில நம்ம வச்சிட்டோம்னா, வைப்பா வச்சிட்டோம்னா ரூபாயினுடைய மதிப்பும் டாலருடைய மதிப்பும் சரியாயிடும். இன்னைக்கு அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு பவுன் இந்தியாவுல. இப்படி டாலருடைய மதிப்பும் ரூபாய் மதிப்பும் ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பவுனு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். இந்திய அரசு செய்யுமா? இந்து மத கோயில்கள்ல கை வைக்குமா? வைக்காது இல்லையா? அது மாதிரி திருத்த சட்ட மசோதானா அது வந்து பாசிட்டிவா இருக்கும் பட்சத்தில் ஆதரவளிச்சிருப்பாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க தேன் தடவுன ஒரு கசப்பா தான் இருக்க ஒழிய எந்த விதத்திலையும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆதரவா இது நிலைப்பாட்டில் இல்லை. இன்னொன்னு, இந்த நாட்டில் ஒரு இன அழிப்பை தொடங்குவதற்கான முஸ்திபுகளை இந்த அரசு மேற்கொள்ளுதோ அப்படிங்கிற அச்சம் நமக்கு இருக்கு.
இஸ்லாமியர்களுக்கு வக்ஃப் அதில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருக்குதானா இருக்குது, அதை களையணும்னா அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லைன்றீங்க. அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை போக்குவதற்காக தானே இந்த திருத்தம் அப்படின்னு ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? இன்னொரு விஷயம், முத்தலாக்கில் வந்து இதே மாதிரி கொண்டு வரும்போது எதிர்ப்பு இருந்தது. அந்த முஸ்லீம் பெண்களுக்கு ஒரு பெரிய நியாயத்தை கொண்டு வந்தார்கள், பாரதிய ஜனதாவுக்கு அவர்கள் பெரிய ஆதரவாக இருக்கிறார்கள் என்று கூறப்பட்டது. அப்போ அதில் ஒரு சலுகை செய்திருக்கிறார்களா இஸ்லாமிய பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி?
இல்லை, இப்போ ஷரியத் சட்டத்துல முத்தலாக் அப்படிங்கிறது மூணு தடவை சொல்லணும். அதை ஒரே தடவை சொல்லிடுறாங்க சில இடங்கள்ல, வாய்ப்பளிக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது அப்ப ஷரியத் சட்டம் சரியா இருக்கு, அது வழிமொழிகிற முத்தலாக்கும் சரியா இருக்கு, அதை செயல்பாட்டுல கொண்டு வர்றான் பாருங்க, அவன் தான் தவறு, சட்டத்துல தவறு இல்லை. அப்ப சட்டம் சரியா இருக்கு, அதை செயல்படுத்துகிறவன் தவறா இருந்தால் அவன் மேல் தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும், சட்டத்து மேலேயே நடவடிக்கை எடுக்க முடியாது. இப்போ ஒரு இடத்துல ஒரு ஊழல் நடக்குதுன்னு சொன்னா, இப்போ ஏதோ ஒரு துறை வச்சுங்களேன், அந்த துறையில் அதிகாரி ஊழல் செய்து விட்டான் என்றால் அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுங்க, அந்த துறையவே நம்ம மாற்றிட முடியாது.
இல்லை, நான் கேட்கறது பாஜக இதெல்லாம் செஞ்சிருக்கிறது வந்து அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு பாதிப்பை நிவர்த்தி செய்திருக்கிறது, இல்லை ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடியதாக இந்த சட்ட திருத்தம் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கறது ஏன் தவறுன்னு நினைக்கிறோம்?
இல்லை, இப்படி இப்படி பார்ப்போமே. அதாவது என்னன்னா, பாஜகவை பொறுத்தவரை அது செய்கிற திட்டங்கள் அல்லது அது கொண்டு வருகிற செயல்பாடுகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பின்னால ஒரு பூதம் இருக்கும், அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அது சொல்ற இனிமையான வார்த்தைகள் மட்டும்தான் தெரியும். இப்போ இந்த திருத்த சட்டத்திலேயே மூணா பிரிக்கிறாங்க. இப்போ வக்பு அப்படிங்கிறது ஒரே அமைப்பா இருக்கிற ஒரு வாரியம் அது. இப்போ இந்த வாரியத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. ஆகா கான் அப்படிங்கிறது ஒரு பிரிவு, அந்த பிரிவுக்கு ஒரு தனி வக்பு. போரா முஸ்லீம் அது ஒரு தனி பிரிவு, ஷியா முஸ்லீம் அதுக்கு ஒரு வக்பு, இப்படி சிதைக்கிறது. இப்ப ஒற்றுமையா இருக்கிற இந்த வக்பு அப்படிங்கிறத மூணா பிரிக்கிறீங்க அல்லது நாலா பிரிக்கிறீங்க. இப்ப அந்த பிரிவு எதற்கு அப்படின்னு கேட்டா, இது வழிபாட்டு முறைகள்ல வர்ற ஒரு பிரிவே ஒழிய அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது மாறாது. இப்ப கண்ணெதிரில் நம்ம இந்து மதம்ங்கிற ஒரு போர்வில எவ்வளவு உட்பிரிவுகள், எவ்வளவு சாதிகள், பட்டியல் இனத்திற்குள்ள எவ்வளவு சாதிகள், அது எவ்வளவு பிரிவினைகளையும் வேற்றுமைகளையும் தோற்றுவிக்குது. அப்ப ஒற்றுமையா இருக்கிற ஒரு இடத்துல உங்களுக்கு உரிமை தருகிறோம் என்பது சொல்லுவதற்கு சரியா இருக்கும். மேலோட்டமா பார்க்கும்போது இது சரிதான்னு தோணும். ஆனால் அது ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி இல்லையா? ஒற்றுமையா இருக்கிற இடத்துல மூணு பிரிவு உரிமை கொடுக்கிறேன் என்கிற பெயரில் அவர்களை பிரிக்கிற ஒரு சூழ்ச்சி இல்லையா அது? இன்றைக்கு அதாவது வக்பு அப்படிங்கிறதுல ஒட்டுமொத்தமா ஊழல் நடக்கவே இல்லைன்னு சொல்ல, எங்கேயா ஒரு இடத்துல நடக்கலாம், நடந்திருக்கலாம், அதை சரி செய்ய வேண்டுமே ஒழிய ஒட்டுமொத்த வக்பையும் வந்து திருத்துவது ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. புரியுதுங்களா? அந்த திருத்தங்கள் எல்லாமே அபத்தமா இருக்கு. எதுவுமே வந்து இஸ்லாமியர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதா இல்லை. அப்ப இதற்கு பின்னால் என்ன இருக்குன்னா, இன்னைக்கு இந்தியாவுல இந்திய ராணுவம், இந்திய ரயில்வே, தொடர்வண்டித்துறை, இதற்கு அடுத்து அதிகமான நிலங்களை சொத்துக்களை வைத்திருப்பது இந்த வக்பு. அப்ப இவர்களுடைய பார்வை இஸ்லாமியர்களுக்கு இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, இதை எப்படி நம்ம வந்து தாரை வார்க்கிறது அப்படிங்கிற நோக்கம் தான் இருக்கு. ஏற்கனவே அரசாங்க துறைகளை தனியாருக்கு தாரை வார்த்துட்டாங்க, அது கண்ணெதிரில் நடந்துகிட்டு இருக்கு. அம்பானிக்கும் அதானிக்கும் சொந்தமா போயிட்டு இருக்கு. அது மாதிரி வக்பு சொத்துக்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காக எடுக்கிற முயற்சியா தான் இதை நம்ம பார்க்க முடியுது. இது எந்த விதத்திலையும் இஸ்லாமியர்களுக்கு உதவுற சட்டமாகவோ அல்லது அவர்களுடைய திறனை மேம்படுத்தும் சட்டமாகவோ அல்லது அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற சட்டமாகவோ நமக்கு தோணவே இல்லை. அதுல அந்த ஷரத்தே இல்லை.
இப்போ katchatheevu இது வந்து சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம், அதை விவாதம்லாம் நடந்தது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தார். பின்பு எல்லோருடைய ஆதரவின் பேரில் அந்த தீர்மானம் நிறைவேறியது. ஆனால் ஒரு கட்டத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, எந்த அரசாங்கம் வந்தாலும் மத்தியில் katchatheevu தீர்வு கிடைத்து விட போகிறது இல்லை அப்படின்ற. இப்போ தீர்வு கிடைக்க போகிறதே இல்லை அப்படின்றதுல தீர்மானம் போட்டு என்ன செய்ய போகிறோம்? ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு கொடுத்து விட்டுது, இங்கே வந்து ஆட்சியாக நம்ம பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த katchatheevu மீட்பு விவகாரத்தில் ஏதாவது நடக்குமா, நன்மை பயக்குமா?
அதாவது மேம்போக்கா இதை சொல்லும்போது இன்றைக்கு எதிர்க்கட்சிகளாக இருக்கிற அத்துணை பேரும் katchatheevu தாரை வார்த்தது karunanidhi அப்படிங்கிற ஒரு மேம்போக்கான ஒரு அரசியலை சொல்லிட்டு போறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம சொல்ற மாதிரி எளிய மக்களுக்கும் இந்த katchatheevu பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது காலகட்டங்களில் அந்த katchatheevu நம்ம ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா அவங்க குடும்பமும் ஒரு இஸ்லாமியரும் தான் அங்கே வணிகம் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன வணிகம்னா, அங்கே இருக்கிற வளங்கள் இருக்கு இல்லையா, அந்த வளங்கள் எல்லாம் எடுத்து அவங்க வந்து உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க, சந்தைப்படுத்திட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இதே பிரச்சனை katchatheevu யாருக்கு சொந்தம்னு வரும்போது அந்த katchatheevu வந்து இந்தியாவிலிருந்து ஒரு பனிரெண்டு மைலும் இலங்கையிலிருந்து ஒரு பதிமூணு மைலும் இருக்கிற ஒரு மைய பகுதியில் இருக்கிறது. அது அங்கே இருக்கிறதுனால இரண்டு நாட்டுகளுக்கும் எதுவும் வேறுபாடெல்லாம் ஒன்றும் இல்லை. உள்ள ஒரு அந்தோனியார் கோயில் இருக்கு. இலங்கை வாசிகளும் அங்கே வந்து வழிபடுறாங்க, இந்தியர்களும் போய் அங்கே வழிபடுறாங்க. ஒரு ஒற்றுமையின் சின்னமாக அது இருந்துட்டு இருக்கு. அதை நம்ம கை வைக்க வேண்டாம் அப்படின்னு வந்துடுச்சு. ஆனால் katchatheevu இந்தியாவிற்குத்தான் சொந்தம் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பித்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இலங்கையினுடைய வரைபடம் வந்து வெளியிட்ட போது அந்த வரைபடத்தில் இலங்கைக்குட்பட்டு அந்த katchatheevu இல்லை. ஆனா இந்தியாவினுடைய வரைபடத்தில் அந்த katchatheevu இருக்கு. அப்போ அந்த katchatheevu கொடுக்கணும்னு ஒரு முடிவு வரும்போது பண்டு திருமதி பண்டாரநாயக்காவும் indiragandhi அவர்களும் பேசி முடித்து விட்ட பிறகு katchatheevu தாரை வார்க்கலாம்ங்கிற ஒரு முடிவு, அதை கொடுத்துடலாங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. அதற்கு முன்னாடி கேவல் சிங் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை செயலாளராக இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்களை சந்தித்து இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குதுங்கும் போது இதை தமிழர்கள் ஒருபோதும் ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள், அப்ப தமிழ்நாட்டினுடைய ஆதரவு இதற்கு கிடைக்காதுங்கிற முடிவுக்கு அப்ப பிரதமராக இருந்த indiragandhi அவர்கள் முடிவுக்கு வந்து ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அம்மையார் இங்க இருக்காரு, pandaranayak அங்க இருக்கிறாங்க. இருக்கும்போது ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அங்கிருந்த சீஃப் செக்ரட்டரி அந்த ஆவணங்களை எடுத்துட்டு வந்தாரு. இங்க இருக்கிற கேவல் சிங் போய் அங்க கொடுத்துறாரு. இருவரும் ஒரே டைம்ல போட்டு தான் அந்த katchatheevu கொடுக்கப்பட்டது. அப்ப முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன சொன்னார்னா, இது தமிழர்களுடைய உணர்வை கேட்கவில்லை, அல்லது சட்டசபையை கூட்டி சட்டசபையினுடைய உணர்வுகளை கேட்கவில்லை, அல்லது இந்தியாவினுடைய ஒரு நிலப்பகுதியை தாரை வார்ப்பதற்கான முடிவை நாடாளுமன்றத்தில் ஆலோசிக்கவில்லை, இது ஒரு தன்னிச்சையான முடிவு. இந்த தன்னிச்சையான முடிவால் என்னென்ன விளைவுகள் இன்றைக்கு இல்லை என்றாலும் கூட பிற்காலத்தில் அது இலங்கைக்கும் இந்தியாவிற்குமான இருக்கிற நட்புணர்வு கெடும் வேளையில் ஒருவேளை அந்த katchatheevu ஒரு படைத்தளமா சீனாவுக்கோ பாகிஸ்தானுக்கோ இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற எச்சரிக்கையை விடுத்தவர் டாக்டர் கலைஞர். அதற்கு பின்னாடி ஆயிரத்தி இருநூறு மைல்கள் அப்பாற்ப தெர்க்சியா அப்படின்னு ஒரு பகுதி, அந்த பகுதியை வந்து அமெரிக்கா பயன்படுத்தணும்னு சொல்லும் போது அந்த காலத்தில் indiragandhi அம்மார் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருக்கிற தெர்க்சியாவுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற நீங்க பனிரெண்டு நாட்டி மைல் இருக்கிற ஒரு katchatheevu தாரை வார்ப்பது நியாயமா அப்படின்னு சொல்லி முழு மூச்சா எதிர்த்தவர் டாக்டர் கலைஞர். இது நாடாளுமன்றத்திலேயே அப்ப வந்து எஸ் எஸ் மாரிசாமி போன்ற எம்பிக்கள் எல்லாம் கடுமையா இதை ஆட்சேபிச்சாங்க. இன்னும் கூட சொல்ல போனால் அன்றைக்கு katchatheevu தாரை வார்த்தது தவறுன்னு சொல்லி ஜனசங்கத்தில் இருந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வழக்கு போட்டார். அந்த வழக்கினுடைய நீதிபதியாக இருந்தவர் எம் எம் இஸ்மாயில் சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியர். அதை வந்து அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போனதுக்கு பிறகு அது தாரை வார்த்து தாரை வந்து அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. ஆக katchatheevu என்பது தமிழர்களுடைய உணர்வை மதிக்காமல், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த karunanidhi அவர்களுடைய எதிர்ப்பை மதிக்காமல் தாரை வார்க்கப்பட்டதுதான் அந்த katchatheevu. அந்த katchatheevuல குடிநீர் வசதி கிடையாது. இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஏக்கர். அங்க பவளப்பாறைகள் நிறைந்த இருக்கு. ரெண்டு மீனவர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம், அந்த கோவிலில் வழிபடலாம் அப்படிங்கிற உரிமை ரெண்டு பேருக்கும் இருக்கு. அப்ப இவ்வளவு நாள் அந்த பிரச்சனை வரல. எப்ப அந்த பிரச்சனை தலை தூக்குதுன்னு சொன்னா, இங்கு மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிச்சிடுறாங்க அப்படின்னு இன்றைக்கு இருக்கிற இலங்கை வந்து மீனவர்களை கைது செய்வது, அவர்களை சிறையில் அடைப்பது, சித்திரவதை செய்வது போன்றவைகளால் அதை கொடுத்ததினால்தான் இதை அவர்கள் செய்கிறார்கள் என்ற எண்ண ஓட்டம் மேல வரும்போது, ஆக நம் தான் அந்த தீவை கொடுத்தோம், அந்த தீவை திருப்பி வாங்கலாம்னு தமிழகத்துல தமிழக சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறாங்க. அப்ப இந்த தீர்மானம் போடுறது வந்து சரியா இருக்குமா? இந்த தீர்மானம் வந்து மத்திய அரசை வந்து அழுத்திருமா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அரசமைப்பு சட்டம் மூணு பிரிவு வந்து பாபநாசம் பொதுக்கூட்டத்தில் முத்தமிழ் அறிஞர் இந்த மூணாவது பிரிவை சுட்டி காட்டினார். இது மத்திய அரசிடம் குவிந்திருக்கிற அதிகாரம். ஒரு மாநில எல்லைகளை அவர்கள் நினைத்தால் மாற்றிவிட முடியும், அல்லது ஒரு மாநிலத்தை அவர்கள் நினைத்தால் இரண்டாக பிளந்து விட முடியும். இப்படிப்பட்ட அதிகாரம் மத்தியில் குவிந்திருப்பதால் நாம் கோரிக்கை வைக்கிற இடத்தில் தானே இருக்கிறோமே ஒழிய செயலாற்றுகிற இடத்தில் நம் உரிமை இல்லை. அதனாலதான் அவர் வந்து மாநில சுயாட்சிங்கிற அந்த கோட்பாடையை ஏன் நம்ம தமிழக அரசு திருப்பி திருப்பி மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சின்னு பேசுவதற்கான காரணம், இது மாதிரியான உரிமைகள் மாநில அரசிடம் இருக்க வேண்டும். இப்ப மும்மொழி திட்டம் கொண்டு வராங்க, இந்தி திணிப்பை எதிர்க்கிறாங்க. நம்மளால என்ன பண்ண முடியும்? சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற முடியும், அழுத்தம் குடிக்க முடியும், கடிதம் எழுத முடியும், போராட்டங்களின் வாயிலாக அழுத்தம் குடிக்குமே முடியுமே தவிர வேற என்ன செய்ய முடியும்? மாநில அரசு அதிகாரம் இல்லை. இன்னைக்கு வக்பு திருத்த சட்டம் வேண்டாம்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றாங்க. ஒட்டுமொத்த எல்லாருமே அதை வரவேற்கிறார்கள். ஆனால் நம்மால் தீர்மானம் தான் நிறைவேற்ற முடியும். அந்த தீர்மானத்தை கடந்து இன்றைக்கு நள்ளிரவில் வக்பு திருத்த சட்டத்தை அவங்க வந்து அமுல்படுத்துறாங்கன்னு சொன்னால் இங்கு ஜனநாயக குரல்களுக்கு மதிப்பு இருக்கிறதா? புரியுதுங்களா? எதிர்கட்சியினருக்கு மதிப்பு இருக்கிறதா? அல்லது எதிர்கட்சிகள் சொல்லுகிற கருத்திற்கு அவர்கள் மதிப்பளிக்கிறார்களா? அல்லது அவர்கள் செய்வதை தான் நாங்கள் செய்வோம்ங்கிற அந்த ஜனநாயக எதிரான செயல்களில் பாஜக ஈடுபட்டிருக்கிறதா என்றால், கடந்த பத்து ஆண்டுகளாக எந்த மாநிலத்திலிருந்தும் வருகிற எதிர்ப்பை பொருட்படுத்துவதே இல்லை. இப்ப இந்தி திணிப்பை நம்ம எதிர்த்தோம், பொருட்படுத்தினாங்களா? மும்மொழி கல்வி, இப்ப அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? தேசிய கல்வி திட்டத்தை நாங்க கொண்டு வருவோம், இந்திய கொண்டு வருவோம், பாருங்க இத்தனை வருஷமா இருந்த வக்பு திருத்த சட்டம் அதையே நாங்க கொண்டு வந்துட்டோம். ஆக நாங்கள் சர்வாதிகாரத்தனத்தோடு நடந்து கொள்வோம், இதை நீங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், இதுதான் அப்படிங்கிற ஒரு ஜனநாயகத்திற்கு சவால் விடுகிற ஒரு செயலா தான் இதை நம்ம பார்க்க முடியுது.
இப்ப வக்பு திருத்த சட்டத்தை சொல்லுவதன் மூலம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எதை சொன்னாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாளைக்கு நாங்கள் இந்து ராஷ்டிரம் என்று அறிவித்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இரண்டாம் தர குடிமக்கள் என்று சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு வக்பு திருத்த சட்டம் கொண்டு வருகிறவர்கள் நாளைக்கு கிறிஸ்தவர்களின் மேல் கை வைப்பார்கள், புத்திஸ்ட் மேல் கை வைப்பார்கள். இதே புத்தகயாவுல அங்க இருக்கிற அந்த மெம்பர்ஸ்ல மாற்று மதத்தினர் இருக்காங்க, அதை மாத்துங்கன்னு சொல்லி புத்த புக்குகள் இவ்வளவு காலமா போராடிட்டு இருக்காங்க. ஏன் அதை செய்யல? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, பிரித்தாளும் சூழ்ச்சி, யாரும் ஒற்றுமையா இருந்து விடக்கூடாது. இஸ்லாமியர்கள் மேல் வெறுப்பு, கிறிஸ்தவர்களின் மேல் வெறுப்பு, இப்படி மாற்று மதங்களை சார்ந்தவர்களை வெறுப்பதன் மூலம் இந்து பெரும்பான்மை வாதம் ஒண்ணு இருக்கு. வலதுசாரி பெரும்பான்மை வாதத்தை இந்தியாவில் கட்டமைப்பது என்பது சாவர்கரின் லட்சியம். அந்த சாவர்கரின் லட்சியத்தை நிறைவேற்றுகிற அரசாக பாஜக இருக்கிறது.
நன்றிங்க சார்.
நன்றி.